கிராம உதவியாளர் வேலைக்கு வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருந்தாங்க. நம்ம வந்து விண்ணப்பம் வந்து இது பண்ணி நிறைய பேர்த்துக்கு எக்ஸாம்ஸும் நடக்க ஆரம்பிச்சிச்சு. நிறைய ஊருக்கு வந்து இன்டர்வியூவுமே வந்து நடந்தாச்சு. ஆனால் சில மாவட்டத்துக்கு வந்து இப்போ 2 நாள் முன்னாடிலாம் வந்து கேன்சல் ஆச்சு. ஸோ என்ன ரீசன்னால கேன்சல் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது என்ன ரீசனாக வந்து ஏஜ் லிமிட் வந்து மாற்றுறாங்க, ஏஜ் லிமிட் வந்து கூட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. அப்புறம் நம்ம நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் கலெக்டர் சொன்னதே வந்து ப்ரூஃபாக போட்டிருந்தோம். இல்லை ஏஜ் லிமிட்லாம் இல்லை அப்படி இப்படின்ட்டு நிறையா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இன்னுமே வந்து நமக்கு அஃபிஷியலாக வரல. ஆனால் நியூஸ் பேப்பர்ஸ்லலாம் வந்து நமக்கு வந்துட்டு இதுதான் ரீசன் அப்படின்ட்டு. ஜிஓவில் வந்து தான் இனி என்ன ப்ரொசீஜர், எப்படி எக்ஸாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுலேயே நிறைய பேர்த்துக்கு என்ன டவுட் இருக்குன்னா, பாதி பேர்த்துக்கு கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆனால் பாதி மாவட்டத்தில் நிறைய தாலுக்காக்கெலாம் வந்து எக்ஸாம் அவங்க கொடுத்த டேட்ல நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ ஏன் எங்களுக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க, அவங்களுக்கு நடக்குதா, அப்போ அவங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் ரிலாக்ஸேஷன்லாம் கிடையாதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எல்லாருக்குமே அது வந்து பொருந்தும். அவங்கவுங்க கலெக்டர் வந்து சொல்றதான். இப்போ சில மாவட்டத்துக்கு வந்து எக்ஸாம் நடத்திருக்காங்க. எனி தான் வந்து ஓவராலாக எக்ஸாம் உண்டா கிடையாதா இல்லை மறுபடி வைப்பாங்களா அப்படிங்கிறத வந்து ஒரு ஜீவோ வந்தால் தான் வந்து நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ என்ன வந்து எப்படி ஏஜ் வந்து கூட்டியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஜென்ரலுக்கு வந்து 32 வயசு, ஜென்ரல் வந்து அதே வயசுல தான் இருக்குது. 32 வயசு வரை உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி இவங்கெல்லாம் வந்து 42 வயசு வரை இப்போ கூட்டியிருக்காங்க. அப்புறம் வந்து எம்பிசி பிசி அதர்ஸ் இவங்களுக்கு வந்து 39 வயசு வரை கூட்டியிருக்காங்க. ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இனி எப்படி அப்ளை பண்ணணும், இன்டர்வியூ எப்படி இருக்கும், எக்ஸாம் எப்படி இருக்கும், தனியாக வைப்பாங்களா, எல்லாமே வந்து அவங்க ப்ராப்பராக ஒரு ஜியோவில் சொன்னால் மட்டும்தான் நமக்கு தெரியும். அது வரை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணவங்களுக்கு வந்து ஸ்டாப் ஆகிருக்கு. எக்ஸாம் நடக்கிறவங்களுக்கு நடந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் என்ன ப்ரொசீஜர்னு வந்து சொல்லுவாங்க. நமக்கு அப்டேட் வந்தோடனே நாங்கள் வந்து உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறோம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன்.